Kovai Nilgiri செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். குன்னூர் சாலையில் கொட்டப்பட்டுள்ள பிளாஸ்டிக்கில் குப்பைகளை உண்ணும் கரடி வன ஆர்வலர் அதிர்ச்சி. தீங்கு விளைவிக்கும் பொருட்கள் மற்றும் ரசாயனங்கள் நிறைந்த நவீன கால குப்பைகள் வனவிலங்குகள் மற்றும் தாவர வாழ்க்கைக்கு கடுமையான அச்சுறுத்தலாக உருவாகி வருகின்றன. இந்த குப்பைகள் பறவைகள் மற்றும் வனவிலங்குகளின் உணவு பழக்கத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதாக வன ஆர்வலர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். முக்கிய குற்றவாளி பிளாஸ்டிக் கழிவுகள். இது தற்செயலாக உட்கொள்ளும் விலங்குகளில் சுகாதார சிக்கல்கள் மற்றும் சீர்குலைக்கும் இனப்பெருக்க முறைகளை ஏற்படுத்துவதாகவும் அவர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். பிளாஸ்டிக் உட்கொள்வதால் உணவு உண்ணும் விலங்குகளுக்கு தீங்கு விளைவிப்பதை தடுக்கவும், மக்காத குப்பை குவிவதால் ஏற்படும் சுற்றுச்சூழல் பாதிப்பை நிவர்த்தி செய்யவும், வீட்டு மற்றும் பிற செயல்பாடுகளிலிருந்து உருவாகும் கழிவுகளை மூலத்திலேயே பிரிக்க வேண்டும், சாலைகளில் கொட்டக்கூடாது எனவும் வன ஆர்வலர்கள் வேண்டுகோள் விடுக்கின்றனர். இந்த நிலையில் கரடி ஒன்று குன்னூர் சாலையில் கொட்டப்பட்டுள்ள பிளாஸ்டிக் மற்றும் உணவுகளை உண்ணும் காட்சிகள் வன ஆர்வலர்களுக்கு கவலையை அதிகரித்துள்ளது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் சுற்றுவட்டார பகுதிகளில் சமீப காலமாக கரடிகளின் எண்ணிக்கை அதிகரித்து காணப்படுகிறது. குறிப்பாக உணவு மற்றும் தண்ணீர் தேடி குடியிருப்பு பகுதியில் உலா வருகின்றன. இந்த நிலையில் குன்னூர் உபதலை ஊராட்சிக்கு உட்பட்ட வசம்பள்ளம் பழத்தோட்டம் பகுதியில் உள்ள பொதுமக்கள் குப்பைகளை பிளாஸ்டிக்குடன் உணவுப் பொருட்களுடன் சாலையில் வீசி செல்வதால் கரடிகள் குப்பையில் உணவு தேடி பிளாஸ்டிக்குடன் உட்கொள்வதால் வனவிலங்குகளுக்கு ஆபத்து ஏற்படும் நிலை உள்ளது. வனத்துறையினர் இப்பகுதியில் ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் என்று வன ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். Kovai Nilgiri செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.